வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் எழுதியிருக்கிற இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூல் மிக பெரிய அரிய வரலாற்று செய்திகள் பலவற்றை தன்னுள் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அப்போதுதான் இரண்டாவது உலகப் போர் தொடங்கி இருந்தது. செப்டம்பர் மூன்றாம் தேதி போலந்தை ஜெர்மனி தாக்கியது. ஒரு மாதத்திற்குள் போலந்து சுருண்டு போயிற்று என்று சொல்ல வேண்டும். அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்திய அளவிலான தலைமையை அவர் ஏற்றுக்கொண்டார். அவரை எதிர்த்து எம் என் ராய் போட்டியிட்டார். வெற்றி பெற்ற அபுல் கலாம் ஆசாத் முதல் மாநாட்டில் தன்னுடைய உரையை மிக நேர்த்தியாக வெளிக்கொண்டு வந்தார். அந்த உரைதான் அந்த மாநாட்டில் தீர்மானமாகவும் நிறைவேற்றப்பட்டது. அந்த உரையின் சாரம் இதுதான். இரண்டாவது உலகப் போர் தொடங்கி இருக்கிறது. இதில் இந்தியாவும் பங்கு பெற்றிருக்கிறது என்று நம்மை கேட்காமலேயே பிரிட்டன் அறிவித்திருக்கிறது. இதை நாம் கண்டிக்கிறோம். ஒரு நாளும் இந்தியா இந்த போரில் தலையிடாது. தன்னுடைய ஏகாதிபத்திய நலனுக்காக பிரிட்டன் இந்த போரில் கலந்து கொண்டிருக்கலாம். நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. சுரண்டும் பிரிட்டனோடு நாம் கைகோக்க மாட்டோம் என்ற அவருடைய உரையே தீர்மானமாகவும் வெளிப்பட்டது.